ஆயிரம் கோடி கூடாது ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார் வருது காலையில எட்டு மணிக்கே வந்துட்டாரு பத்து மணி ஆகியும் கேஸ் நீதிபதி ஐயா சீக்கிரம் கிளம்புனதுனால சாப்பிடல உடனே அவர் சொல்றாரு பியூனை கூப்பிட்டு பெரிய ஆபிசரா இருந்தவர் ஏதாவது ஊழல் பண்ணிட்டாரு அக்கா சாப்பாடு இல்லாம உட்காந்து வைக்க முடியுமா இட்லி ஏதாவது வாங்கி குடுறான் உடனே அவன் போய் ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தான் அவர் மூணு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லிய மிச்சம் வச்சுட்டாரு நீதிபதி அவர்கிட்ட கேட்கிறாரு ஒரு ஃப்ரெண்ட்லியா கேக்குறாரு சார் தப்பா நினைச்சுக்காதீங்க உங்களுக்கு நாலு இட்லி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம் நீங்க முப்பது ரூபாய் இட்லி தான் சாப்பிட்டுருக்கீங்க மத்தியானம் மிஞ்சி போன ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க நைட்டு ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க ஒரு நாளைக்கு உங்களுடைய தேவை அதிகபட்சம் நூறு ரூபாய் தான் நீங்கள் ஏன் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள் என்று கேட்டான் ஆயிரம் கோடி ரூபாய் ஒருத்தர் செலவழிக்க முடியுமாங்க அவ்வளவுத்தையும் உட்காந்து சாப்பிட முடியுமா ஆனா ஏன் அதை செஞ்சீங்க ஒருவேளை அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை அழித்து விடுங்கள் மோசமான வழியில் வந்த பணம் ஒருபோதும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றவே காப்பாற்றுற நிச்சயமா காப்பாற்றுறது இன்னைக்கு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு சந்தோஷமா சம்பாதிங்க சந்தோஷமா செலவழிங்க புடிச்சு புடிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காதிங்க அடுத்த குழந்தைகள் அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க சம்பாதிப்பாங்க நல்ல கல்வியையும் நல்ல சிந்தனையை மட்டும் கொடுங்க அவங்க பணம் நல்லா சம்பாதிப்பாங்க அடுத்து அடுத்து ஒவ்வொருத்தர்களுக்கா சேர்த்து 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 வச்சு ஒரு ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் இந்த ரகசியத்தை எல்லாம் நாங்க மைக்கு போட்டுதான் சொல்லுவோம் பேச்சாளர்கள்லாம் காதல சொல்ல மாட்டோம் மைக்ல தான் சொல்லுவோம் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா உலகத்தின் நீங்க எந்த வரலாறு வேணா எடுத்துக்கோங்க மூன்று தலைமுறைக்கு மேல் வாழ்ந்ததும் கிடையாது மூன்று தலைமுறைக்கு மேல் வீழ்ந்ததும் கிடையாது இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் நீங்க யார் வரலாறு வேணா எடுத்துக்கோங்க நைட்டு வீட்டுல போய் தூங்காம உட்காந்து உங்க ஊர்லேயே யார் பெரிய பணக்காரர் முத தலைமுறை அடுத்த தலைமுறை மூணாம் தலைமுறை நாலாம் தலைமுறை என்ன ஆச்சுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க அதே மாதிரி வீழ்ந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குடும்பம் கிடக்கும் அதுல நாலாவது தலைமுறை எந்திரிச்சு அப்படி ஜம்முன்னு நீக்கும் இந்த மூணு தலைமுறை நிலைத்து நின்றதும் இல்லை ஓய்ந்து போனதும் இல்லை ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய மா மன்னன் ஒட்டி ஆயிரம் ஆண்டு காலம் ஒரு கட்டடத்தை கட்டி இருக்கா தமிழன் அப்படியே தலை நிமிந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவன் ராஜராஜ சோழன் அவனுக்கு அடுத்து வந்தவன் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் இங்க எங்கெங்கயே போனான் இந்தோனேஷியா தாய்லாந்து எல்லாத்தையும் கைப்பற்றினான் அவனுக்கு அடுத்து உள்ளவன் யாரு பேராது தெரியுமா உங்களுக்கு ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அடுத்து உள்ளவன் ராஜராஜ ராஜசோழன் நம்ம பேர் அவன் அவ்வளவுதான் அவனோட முடிஞ்சு போச்சு இங்க யார வேணா எடுத்துக்கோங்க ஒரு கட்சியை கூட எடுத்துக்கோங்களேன் ஒரு கட்சிக்கு யார் அண்ணா இருந்தாரு அவர் தலைவர் கலைஞர் இருந்தாரு அப்புறம் இன்னும் அதுக்கு யார் நிரந்தர தலைவர்னு தெரியல இந்த பக்கம் வாங்க எம்ஜிஆர் இருந்தாரு அம்மா இருந்தாங்க அடுத்து யார் வேணா வரலாம் போகலாம் நீங்க கூட முடிவு செஞ்சா இருந்துக்கலாம் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும் அவ்வளோதான் இருந்தாலும் நீங்க கூட போய் உட்காந்துக்கலாம் நீங்க எதை வேணா எடுத்துக்கோங்க சினிமாவை கூட எடுத்துக்கோங்களேன் பாரதி ராஜாலாம் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டர் சார் எப்பேற்பட்ட டைரக்டர் அந்த மதுரை தேனி மண்ணுடைய வாழ்க்கையை அப்படியே திரைக்குள்ள கொண்டு வந்தார் அவர் ஒரு நடிகன் அப்படி மண்டையில கையால பாரதி ராஜாட்ட நடிகர் நடிகராயிருவாரு அவர் மகன் தானே வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு நங்கு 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 ஒரு கொட்டு கொட்டி இருக்கலாம்ல அவர் தானேங்க அவர் மகனையும் அறிமுகப்படுத்தினார் யார் யாரையும் அறிமுகப்படுத்தி அவங்க எவ்வளவோ உயரத்துக்கு போனாங்க ஆனா தன் சொந்த மகனை அவர் தான் அறிமுகப்படுத்தினார் மிகப்பெரிய படம் ரகுமான் இசை வைரமுத்து பாட்டு எப்பேற்பட்ட கதை ஆனா அந்த படம் ஓடிச்சா ஒரு படம் கூட பாரதி ராஜாவுடைய மகன் சொல்லும்படியாக ஒரு படம் கூட அமையல இது என்ன காரணம் டைரக்டர் வாசு ஒருத்தர் சின்ன தம்பி படத்துல இருந்து சந்திரமுகி படம் வரைக்கும் ஹிட் அடிச்ச டைரக்டர் அவர் மகன் அந்த சக்தி டிரிக்கர் சக்தி அவர் எத்தனை படம் அவர் நடிச்சு பார்த்தார் ஒரு படமாவது ஓடிச்சா என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் விதி என்கின்ற ஒன்றை யாராலும் மாற்றவே முடியாது என்பதை நம்ம தான் ஆகணும் எவ்வளவு வேண பகுத்தறிவு பேசலாம் எவ்வளவு வேண பகுத்தறிவு பேசலாம் ஆனால் மாற்றங்கள் எப்படி மாறாத ஒன்றோ அதை போலவே மாறாத ஒன்றை மாற்றவே முடியாது என்பதையும் நாம உணர்ந்துக்கணும் சரி இவங்க லெவல் இது இந்த லெவல்ல இவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம் அவ்வளவுதான் நீ அவனை மாதிரி ஏன் வரல இவன மாதிரி ஏன் வரல நான் எத்தனை பேரை உருவாக்கினேன் என்கிட்ட வேலை பத்த வேலை பத்து அரிசி கடை வச்சிருக்கான் நீ இப்படி சும்மாவே உட்காந்துருக்கனா அவதான் விதி ஒண்ணும் பண்ண முடியாது சொல்றோம்ல பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட வேலை கத்துக்கிட்ட வேணும் பெரிய பணக்காரன் ஆயிருவான் ஆனா அந்த வீட்டுல உள்ள பையன் தான் இருப்பான் மண்ணா உட்காந்துருப்பான் ஏன்டா இப்படி இருக்க உன் வயசுல அப்பா எல்லாம் எத்தனை இடத்துக்கு ஓடுனே ஆடுனே நீ ஓடுனா ஆடுனா நான் உட்காந்துருக்கேன் அவ்வளவுதானே உடைய என்ன செய்ய முடியும் அப்போ சில விஷயங்கள் நம்மால் மாற்ற முடியவில்லை என்றால் அந்த சுமைய மனசுக்குள்ள வச்சு அழுத்தி கொண்டே இருக்க கூடாது அவங்களுக்கு என்ன வரும் சரி இந்த இடத்துல இருந்துட்டு என்ன செய்ய முடியும் அதை செய் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு ஈஸியான பாதையை கொடுத்து விட்டு நாம மனசை லேசாக வைத்துக் கொள்ள வேண்டும் குழந்தைங்க கொஞ்சம் டேய் இப்ப தானே உங்களை பாராட்டி சொன்னேன் கொஞ்ச நேரம் தான் எனக்கான நேரம் முடிய போது கொஞ்ச நேரம் அப்புறம் உங்க ஐட்டம்லாம் எல்லாம் வந்துடும் நல்லா நீங்க ஜாலி அப்படியே உட்காந்து பேசினா வேலையவே எங்களால கவனிக்க முடியாது பத்து நிமிஷம்